கர்த்தருடைய நாமத்துக்கு மகிமை உண்டாவதாக. முடிக்க வேண்டிய நேரத்துல செய்தி என்கிற நிலையிலே நான் தேவனுடைய வார்த்தையை பகிர்ந்து கொள்ள வந்திருக்கிறேன். ஒருவேளை நீங்க நினைக்கலாம், பாடல் மூலமாக நான் மகிமைப்படுத்தி முடிந்தாயிட்டு இனி செய்தி ஒன்று அவசியமா என்று யோசிக்கலாம். ஆனாலும் ஆராதனை என்று வரும்போது ஒரு செய்தி இருப்பது நல்லது. ஆகவே ஒரே ஒரு வார்த்தை கூறி நான் முடிக்க விரும்புகின்றேன். சகரியா 9ஆம் அதிகாரம் 12ஆம் வசனம் நமக்கு எல்லாருக்கும் தெரிந்த பிடித்த வசனம். ஏனென்றால் இரட்டிப்பான நன்மையை தருவேன். அது என்னைக்கு கிடைக்கும்? நாளைக்கு அல்ல, நாளை மறுநாள் அல்ல, ஒரு மாதம் கழித்தல்ல, ஒரு வருடம் கழித்தல்ல. என்னைக்கு தருவேன்? இன்றைக்கே தருவேன். கரங்களை வைத்து சொல்லுங்க. ஆண்டவர் சொல்லுகிறார், உனக்கு நான் ரெட்டிப்பான நன்மைகளை தருவேன். அதுவும் என்றைக்கு? இன்றைக்கே தருவேன். அப்ப ஆண்டவர் சொல்லிட்டாரு, கிளம்பி போயிட வேண்டியதானா? இல்ல. அதுக்கு முந்தின வசனம் ரொம்ப முக்கியம். நம்பிக்கை உடைய சிறைகளே அரணுக்கு, அப்பொழுதுதான் இன்றைக்கே இரட்டிப்பான நன்மை உங்களுக்கு. அப்போ இங்கே சிறை என்ற வார்த்தை பயன்படுத்தப்பட்டிருக்கிறது. சிறைனா உங்களுக்கு தெரியும், சிறைச்சாலை நமக்கு தெரிஞ்சதெல்லாம் ஒரு சிறை, ஜெயில். ஆனா நம்முடைய வாழ்க்கையிலே நாம் அனுதினமும் சிறையில் இருந்து கொண்டிருக்கிறோம். இரண்டு விதமான சிறை, ஒன்று பாவ சிறை, ஒன்று பாடு என்கிற சிறை. இந்த இரண்டுமே இல்லாத மனிதர்கள் இந்த உலகத்திலே கிடையவே கிடையாது. பாவத்தினாலும் நாம் சிறைகளில் இருந்திருக்கிறோம், பாடுகளினாலும் சிறைகளில் இருக்கின்றோம். அப்போ இந்த பாடு பாவம் என்கிற சிறைகளிலிருந்து நாம் மீள வேண்டும் என்றால் ஆண்டவருடைய அரணுக்கு திரும்பணும். அது எப்படி திரும்பணும்? நம்பிக்கையோடு திரும்பணும். அந்த வார்த்தை ரொம்ப முக்கியம். நம்பிக்கையோடு திரும்பணும். இந்த பாடு என்னை விட்டு அகலும். அந்த ஒரு நம்பிக்கையோடு ஆண்டவரிடத்திலே திரும்ப வேண்டும். சிறையில் இருக்கிற நாம் நம்பிக்கையுடன் ஆண்டவரிடத்திலே திரும்பும் போது இரட்டிப்பான நன்மையை ஆண்டவர் இன்றைக்கே தருவார். அவ்வளவுதான். தாவீதுடைய வாழ்க்கையிலே வேதம் சொல்கிறது, அவன் மிகவும் நெருக்கப்பட்டான். 1 சாமுவேல் 30ஆம் அதிகாரம் 6ஆம் வசனத்துல தாவீது மிகவும் நெருக்கப்பட்டான் என்று வேதத்தில் வாசிக்கிறோம். பெரிய பாடு அவனுக்கு, பாடு என்கிற சிறை தாவீதுடைய வாழ்க்கையிலே. என்ன செய்வது என்று தவித்துக் கொண்டிருக்கிறான். அவனுக்கு நன்மையான காரியங்கள் நடக்க வேண்டும், அவன் யோசித்துக் கொண்டிருக்கிறான். ஆனா வேதம் சொல்கிறது, தாவீது கர்த்தருக்குள் தன்னை திடப்படுத்திக் கொண்டான். கர்த்தரிடத்துல திரும்புறான். 51ஆம் சங்கீதத்திலே அவன் ஒரு பெரிய மாபெரும் தவறு செய்து விட்டான், மாபெரும் பாவம் செய்து விட்டான். நாத்தான் வந்து சொல்லும் போது அவன் கலங்குகிறான், தவிக்கிறான். ஐயோ, இவ்வளவு பெரிய பாவத்தை நான் செய்து விட்டேனே. ஆனாலும் பாவம் செய்த போது பாடு என்ற சிறைக்குள்ளே அவன் தவிக்கும் போது நம்பிக்கையுடன் ஆண்டவருடைய அரணுக்குள்ளே அவன் திரும்பி வருகிறான். கர்த்தருக்குள் தன்னை திடப்படுத்திக் கொள்கின்றான். கர்த்தர் ஆண்டவருடைய சூழ்நிலைகளை மாற்றி போட்டார். நீங்க 30ஆம் வசனம், 1 சாமுவேல் 30ஆம் அதிகாரம் 8ஆம் வசனத்தை வாசிங்க.
தாவீது நோக்கி, நான் இந்த தண்டை பின்தொடர வேண்டுமா?
நோக்கி
அதை பிடிப்பேனா என்று கேட்டான்.
ஆண்டவரை பார்த்து தாவீது ஒரு கேள்வி கேட்கிறான். அதுக்கு ஆண்டவருடைய பதில் பாருங்க.
அதற்கு அவர், அதை பின்தொடர், அதை நீ பிடித்து சகலத்தையும் திருப்பிக் கொள்வாய் என்றார்.
அதற்கு அவர் அதை பின்தொடர். எல்லா கரங்களும் சொல்லுங்க, நீ சகலத்தையும் திருப்பிக் கொள்வாய் என்று தாவீதுக்கு ஆண்டவர் பதில் கொடுத்தாருங்க. இன்றைக்கு பலவிதமான சிறைகளிலே நீங்க வந்திருக்கலாம். வியாதி என்கிற சிறை, பிரச்சனை என்கிற சிறை, பற்றாக்குறை என்கிற சிறை, பலவிதமான போராட்டம் என்கிற சிறை, குடும்பத்தை சுற்றிலும் பலவிதமான ஒரு பயங்கரமான ஒரு நிலையிலே நாம் வாழ்ந்து கொண்டிருக்கிற ஒரு சிறையான வாழ்வு. ஆனா கர்த்தர் சொல்ல, நீ நம்பிக்கையுடன் என்னிடத்தில் திரும்பி வா, நான் இன்றைக்கே இரட்டிப்பான நன்மை தருவேன். நம்முடைய வாழ்க்கையில் இருக்க எல்லா வித சிறைகளையும் ஆண்டவர் உடைத்து போடுவதாக ஆண்டவர் வாக்கு கொடுக்கிறார். நடந்தது என்ன? அதே 30ஆம் அதிகாரம் 19ஆம் வசனத்தை வாசிங்க.
அவர்கள் கொள்ளையாடி கொண்டு போன எல்லாவற்றிலும் சிறியதிலும் பெரியதிலும் குமாரரிலும் குமாரத்திகளிலும் ஒன்றும் குறைபடாமல் எல்லாவற்றையும் தாவீது திருப்பிக் கொண்டான்.
கொள்ளையாடி கொண்டு போன எல்லாவற்றையும் ஒன்றும் குறைபடாமல் எல்லாவற்றையும் தாவீது சொல்லுங்களேன். இல்ல அவ்வளவுதானா? தூக்கம் வருதுங்களா? தூங்குங்க, ஆனா வாயை திறந்து சொல்லிடுங்க. தாவீது எல்லாவற்றையும். அப்போ தாவீது திருப்பி கொண்டானா நாம் திருப்பிக் கொள்ள முடியுமா முடியாதா? நம்முடைய வாழ்க்கையில் இருக்கிற பலவிதமான சிறைகள், நீங்க நம்பிக்கையுடன் ஆண்டவரிடத்துல வந்தீங்கன்னா தாவீதுக்கு கிடையாது. இன்றைக்கே ஆண்டவர் அன்றைக்கே கிடைத்தது அவனுக்கு. எவ்வளவு பெரிய சந்தோஷம். தாவீது ராஜா தன்னுடைய வாழ்க்கையிலே, தன்னுடைய அனுபவத்திலே அவனுக்கு இருந்த சிறை, ஒரு ராஜா தான், ஆனாலும் அவனுக்கு சிறைகள் இருந்தது. அவனுக்கும் பயங்கரமான விலங்கேற்பட்ட காரியங்கள் இருந்தது. ஆனா நம்பிக்கையுடன் ஆண்டவரிடத்திலே அவன் வந்தான். ஆண்டவரிடத்திலே அவன் திடப்படுத்திக் கொண்டான். கர்த்தர் அவனுக்கு பதில் கொடுத்தார், நீ எல்லாவற்றையும் திருப்பிக் கொள்வாய். அது அவனுடைய வாழ்க்கையிலே நடைபெற்றது. நம்முடைய வாழ்க்கையிலே சிறை பயங்கரமான நிலையிலே நாம் இருக்கலாம். கர்த்தர் சொல்கிறார், நான் இரட்டிப்பான நன்மையை தருவேன், அது நாளைக்கு அல்ல, இன்றைக்கே தருவேன். ஆகவே நம்பிக்கையுடைய சிறைகளை அரணுக்கு திரும்புங்கள், இரட்டிப்பான நன்மையை தருவேன், இன்றைக்கே தருவேன். இந்த ஆசீர்வாதமான வார்த்தை உங்களுடைய வாழ்விலே தொடர்ந்து நிலைத்திருக்க கர்த்தர் உதவி செய்வாராக. கர்த்தர் தாமே இந்த வசனத்தை ஆசீர்வதிப்பாராக. ஆமென். ஹல்லேலூயா. கர்த்தருக்கே மகிமை உண்டாவதாக.